மத்தூர் அருகே கோடிபதி கவுண்டனூர் அருகே அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோவிலில் திரௌபதி அம்மன் அர்ஜுனன் திருக்கல்யாணம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஒன்றியம் கவுண்டனூர் ஊராட்சியில் 7 ஊருக்கு உட்பட்ட கோடிபதி கவுண்டனூர் அருகில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோவிலில் திரௌபதி அம்மன் அர்ஜுனன் திருக்கல்யாணம் நடைபெற்றது. திருக்கல்யாணத்திற்கு சோனார அள்ளி, கவுண்டனூர், கோடிப்பதி, கோணிக்கால், சாணிப்பட்டி, அத்திப்பள்ளம், கமலாபுரம், நாயக்கனூர் ஆகிய ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் நடைபெற்ற திருமணத்திற்கு 7 ஊர் பொதுமக்கள் தட்டு வரிசை சீர்தட்டுகளுடன் மேளதாளம் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மங்கள இசையுடன் திரௌபதி அம்மன் அர்ஜுனன் திருக்கல்யாணம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து திருமணத்திற்காக வந்திருந்த 7 ஊர் பொதுமக்களுக்கு வளையல், மஞ்சள், குங்குமம், தாலி கயிறு என பிரசாதமாக வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அன்று இரவு தமிழரின் பாரம்பரியமான தெருக்கூத்து நாடகம் நடைபெற்றது.
எதுட்டியா?
போடுங்க. போடுங்கப்பா.